ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்பெஷல் சம்மங்கி சட்னி. இது செய்யறதுக்கு இது எப்படி செய்கிறாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கேரளால இது ரொம்ப ஸ்பெஷல். சாப்பாடு சூடாக இருந்துச்சுன்னா அதில் போட்டு சட்னி அரைச்சி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ அதுக்கான பொருளை என்னங்கிறத நான் காமிக்கிறேன். சகப்பு மிளகா ஒரு 5 மிளகாய் இல்லைன்னா 6 மிளகாய் எடுத்துங்க. அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு புளி, நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கங்க. அப்புறமேட்டுக்கு அடுப்புல கடாயை வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கடாயை வச்சு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த 3 பொருளையும் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது வந்து கேரளால தான் செய்வாங்க, நம்மளும் இப்போ செஞ்சு சாப்பிடலாம். இது என்னன்னா நம்ம வெளியில எங்கேயாவது போயிட்டா வீட்டுக்கு லேட்டா வந்தா சாப்பாடு ரைஸ் ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த சம்மங்கி சட்னி அரைச்சி பிள்ளைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா 2 முறை வந்து இந்த மாதிரி சாப்பாட்டுல நல்லெண்ணெய் ஊற்றி கலக்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் கைஸ். பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ லைட்டா புளி இருக்கும் பாருங்க, அந்த புளி வந்து போடுங்க. புளி போட்டு அதையும் 2 பெரட்டு பெரட்டுங்க. எண்ணெய் சூட்லயே 2 பெரட்டுனா போதும். ஹை ஃப்ளேம்ல வைக்க வேண்டாம், சிம்லயே வச்சு பண்ணிடுங்க. ரொம்ப கருக விடாதீங்க. கொஞ்சமா வதங்கினோடனே அதை எடுத்து ஒரு பவுல்ல போட்டுக்குங்க. நம்ம வந்து மிக்சி ஜார்ல மாத்திடலாம். அது மட்டும் நைஸா, சும்மா நைஸா வேண்டாம், 2 அடி அடிச்சா போதும். ஏன்னா இன்னும் நம்ம வந்து சேர்க்க வேண்டிய பொருள்லாம் அதிகமா இருக்கு. இப்போதைக்கு 2 அடி அடிச்சு விட்டுக்குங்க. அதை இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சம்மங்கி சட்னிக்கு சின்ன வெங்காயம் தான் கைஸ் போடணும். ஆனால் என்கிட்ட இப்போ சின்ன வெங்காயம் இல்லை, அதனால பெரிய வெங்காயம் போட்டு தான் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், அதுக்கப்புறமா மிளகாய் 1 ஸ்பூன் போட்டுங்க. நான் சிகப்பு மிளகாய் வந்து கம்மியாக தான் போட்டேன், அதனால காரம் வராது. அதனால மிளகாய் தூளாக போட்டிருக்கேன். இல்லை உங்களுக்கு சிவப்பு மிளகா மட்டும் போதும்னா அப்படியே போட்டுக்கங்க. வெங்காயம் ஐயா அரிஞ்சு வச்சிருக்கிற வெங்காயம் போட்டுக்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காவை வந்து சின்ன சின்ன துண்டா நறுக்கி விட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்சியில நைஸா அரைச்சிங்க. நைஸானா ரொம்ப நைஸா வேணாம், கொஞ்சம் கொரகொரப்பா இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம், தேங்காய் எண்ணெய் வந்து 1 ஸ்பூன் நீங்க ஊத்தியே ஆகணும். அப்பதான் அந்த சம்மங்கி சட்னி டேஸ்ட். ஏன்னா கேரளால வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி தான் எல்லாமே செய்வாங்க. இப்ப நம்ம வானல்ல வதக்குனது கூட தேங்காய் எண்ணெய் போட்டு தான் அவங்க வந்து தாளிச்சு எல்லாம் போடுவாங்க. அதனால இதுக்கு மெயின் வந்து நீங்க தேங்காய் எண்ணெய் வந்து 1 ஸ்பூன் விட்டு ஆகணும். விட்டு அது கொஞ்சோண்டு லைட்டா உப்பு போடுங்க. போட்டு விட்டு இங்க பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும்.
அங்க பாருங்க, பார்க்கும் போதே எம்மியா டேஸ்டியா இருக்கு. சாப்பாடு சூடா இருக்கும்போது சாப்பாட்டுல லைட்டா கொஞ்சமா போட்டு அதுல நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா டேஸ்டியா இருக்கும் கைஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, லைக் பண்ணாதவங்க, ஷேர் பண்ணாதவங்க எல்லாமே பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. வாங்க கைஸ், சம்மங்கி சட்னில சாப்பாடு சாப்பிடலாம். பாய் காய்ஸ். ஏதாவது ஒரு தெரியலன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நான் சொல்றேன். பாய்.